ராவண பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். சில நேரங்களில் சில மனிதர்கள்னு சொல்லுவாங்கள்ல, மனிதர்களை நம்ம எப்பெல்லாம் அடையாளம் கண்டுக்கலாம், ஒரு நல்ல மனிதர்களை, நமக்கானவர்களை அப்படின்லாம் நிறைய விஷயம் பேசுவோம். நம்ம எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த பதிவுகளை 2-3 பதிவுகள் தொடர்ச்சியாக அந்த இனப்படுகொலையை பற்றி போட்டுக்கிட்டு இருக்கும்போது கீழே வந்து பதிவுகளை பார்த்தேன் கமெண்ட்ஸ் பாக்ஸில். அதில் சில தோழர்கள் கேட்டிருக்காங்க, எல்லோரும் சவுக்கு சங்கர் சுசித்ரா மேட்ரை போட்டுக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் செத்து போன பிணத்தை கட்டி பிடிச்சி அழுதுகிட்டு இருக்கீங்க, பிணத்தை வச்சு அழுதுகிட்டு இருக்கிறீங்க, அதாவது இது சம்பந்தமான அரசியல் பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தோழர்களுக்கு நான் சொல்லக்கூடிய விடயங்கள், சவுக்கு சங்கர் சுசித்ரா அந்த விஷயங்களை பேசுறதுக்கு தான் நீங்கள் இருக்கிறீங்க, அதை கட்டி அழறதுக்குன்னு நீங்கள் இருக்கிறீங்க, அந்த பிணங்களை கட்டி அழறதுக்குன்னு நீங்கள் இருக்கிறீங்க. எது எப்போ தேவைன்றது எனக்கு முக்கியம். அதை ஒட்டி நான் அந்த பதிவை நம்ம பண்ண வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அப்படியான விஷயங்களை போடும்போது வந்து லட்சக்கணக்கான பார்வையாளர்கள் வருவார்கள், நல்லாவே தெரியும். சவுக்கு சங்கர் விடயம் வந்து போட வேண்டியது தான். இப்போ இந்த நேரத்தில் எனக்கு இந்த மே 17, 18 ரொம்ப அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறதால அந்த காலகட்டங்களில் இங்கே தமிழ்நாட்டில் நடந்த துரோகங்கள் என்னென்னலாம்ன்றதில் பதிவு பண்ணுறதுனுடைய கடமை எனக்கு இருக்குது. அதை தாண்டி இந்த பாடகி சுசித்ரா இன்னும் அவங்களுடைய இந்த விஷயங்கள் அதை ஒட்டி ஓடிட்டு இருக்கிற அந்த பரபரப்பு போட்டால் லட்சக்கணக்கான பார்வையாளர்கள் வருவாங்க தான், தெரிஞ்ச விஷயந்தான். ஏன்னா இப்படியான விஷயங்களை பார்க்கறத விட அப்படியான விஷயங்களை பார்க்குறவங்க தான் அந்த தமிழர்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. அதான் வேதனை, வெக்கக்கேடு. அடுத்து அந்த மாதிரியான கிசுகிசு மேட்டர்களும் ஒன்று மற்ற மற்ற பலான விஷயங்களும் தெரிஞ்சுக்கிறது தான் பரபரப்பாக ஓடி நம்ம அங்கே தலையை கொடுத்துட்ருக்குறோம். அந்த மாதிரி போக்கால தான் இன்றைக்கி நம்ம அப்படி வந்து வீழ்ந்து கிடக்கிறோம் அப்படின்றதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். தோழர் ஒருத்தர் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது இதை பற்றி விளையாட்டுக்காக தான் பேசிட்டு இவ்வளோ விடயங்களை நம்ம எடுத்து போட்டு இவ்வளோ விஷயம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனால் பார்வையாளர்கள் பாருங்கள் தோழர், ஒரு 5000 6000 இப்படி தான் போயிட்டுருக்குது. அதே அந்த சம்பவத்தில் ஒன்றும் இல்லை, சுசித்ரா பாடகி அந்த விஷயமா அது வெளியிட்ட கருத்து, அதை உள்ளிட்ட தனுஷ், அது இதுன்னு பலான விஷயங்கள் நிறைய இந்த பைல்வான் எல்லாம் சேர்ந்து ஒரு மாதிரி ஓடிட்டுருக்கு கலகலப்பாக. அதில் போட்ட உடனே பாருங்கள் லட்சக்கணக்கில் பார்வையாளர்கள் அங்கே அப்படின்னு சிரித்து பேசிகிட்டு இருக்கும்போது இது ஒரு பக்கம் வேதனையாக தான் இருக்குது. இது ஒரு சோர்வை ஏற்படுத்தும். இந்த மாதிரி இந்த தளத்தில், தமிழ் தேசிய தளத்தில் இயங்கிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு கட்டத்தில் அப்படியே விட்டுட்டு போக வேண்டியதானே அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது நடத்த முடியாது. தொடர்ச்சியாக இந்த ஆதரவு குறையும் போது, பார்வையாளர்கள் குறையும் போது, இவ்வளவு செலவு செய்து அதுக்கான வருவாய் இப்படியான செலவு ஈடுகட்டும் போது முடியாமல் விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த சூழ்நிலையை நோக்கித்தான் எல்லாம் நகர்ற மாதிரி இருக்குன்னு பேசும்போது அவர் சொன்னார், ரொம்ப ஒரு நல்ல வார்த்தை இல்லை தோழர், எல்லாமே இங்கே நோயாளியாக இருக்கிறோம். நோயாளி வந்து மருந்து கடைக்கு வரவங்களும் இருக்கிறான், டாஸ்மார்க் கடையில் வரவங்களும் இருக்கிறான். நீங்கள் டெய்லியும் பார்த்தீங்கன்னா டாஸ்மார்க் கடையில் தான் கூட்டம் ஜே ஜே ஜேன்னு இருந்துகிட்ருக்கும். மருந்து கடைக்கு வரவங்க ஒரு சிலர் பேர் தான் இருப்பாங்க, 4-5 பேர் தான் நின்றுட்டு இருப்பாங்க மருந்து கடையில். அதே அந்த நேரம் காலத்தில் பார்த்தீங்கன்னா டாஸ்மார்க் கடையில் கூட்டம் ஜே ஜேன்னு இருக்கும். இப்போ மருந்து வாங்கி சாப்பிட்றவங்க குணமாயிட்டு நல்லா இருப்பான், டாஸ்மார்க் வாங்கி குடிச்சிட்டு நாசமாக தான் போயிட்டுருப்பான். இந்த சமூகம் அப்படி தான் போகும் அப்படின்னு சொன்னார். சிரிப்பும் வந்தது, வேதனையும் வந்தது. எதுக்காக சொல்ல வரேன்னா, இது எந்த மாதிரியான நாட்கள், எப்படியாக நம்ம இருக்கணும், எதை பற்றி பேசணும், எதை இந்த அடுத்த தலைமுறைக்கு கடத்திட்டு போகணும், எதை நம்ம சொல்லணும், இந்த தலைமுறைக்கு கொண்டுட்டு வரணும். பல விஷயங்கள் மறக்கப்பட்டது. மறக்கப்படுறதாலேயே நல்லவங்களாம் வந்து அயோக்கியர்களாகவும் கெட்டவர்களெல்லாம் புனிதர்களாகவும் வரலாற்றில் மாறிக்கிட்டு இருக்கிறாங்க. அது நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த பதிவை சொல்ல வரேன். அப்படியான சில பதிவுகளை வந்து இன்றைக்கி மே 18 வலி நிறைந்த அந்த மே மாதத்தினுடைய அந்த நாள், இந்த மே மாதம் இன்று நடந்த அந்த துரோகம் ராவணாவில் இதை ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கிறேன். சில மனிதர்கள் இப்படி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருந்தால, அது எதுக்கு சொல்ல வரேன்னு முதல்ல ஒன்று சொல்லுவோம். திருச்சி வேலுசாமி காங்கிரஸ் கட்சியில் இப்போ செய்தி தொடர்பாளராக இருக்கிறாரு. உங்களுக்கு அவரை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நல்ல நட்பில் தான் இருந்துக்கிட்டு இருப்பார். சில கருத்து முரண்பாடுகள் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு எனக்கு ஒரு கடுமையான வாக்குவாதமாக வந்துடும். உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது அப்புறம் சில நாட்கள் பேசாமல் இருப்போம். ஒரு 2-3 மாதம் கழித்து திரும்ப சொல்லுங்கள் என்ன விஷயம் அப்படின்னு பேசிப்போம். திரும்ப அந்த தமிழ் தேசிய தளத்தை அவர் ஏதாவது விமர்சிக்கும் போது நமக்கு வருத்தம் ஆகிடுது, நம்ம பேசுகிறத விட்டுரும். இப்படி தான் போயிட்டுருக்குது. ஆனால் இந்த இனத்துக்காக அவர் பேசி முன்னெடுத்த பல விடயங்கள் வந்துட்டு மற்ற இந்த இதற்காகவே இருந்துக்கிட்டு இருக்கிற எந்த தலைவர்களும் செய்திருப்பார்களான்னா இல்லை. ராஜீவ் கொலை ஜெயின் கமிஷன் வரைக்கும் கொண்டுட்டு போன அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் பல வரலாறுகள் இன்னைக்கு மாறி இருக்குது. இந்த 7 பேர் உயிர் மிஞ்சி இன்னைக்கு வெளியில் வந்திருக்கிறதுக்கு காரணம் அவர் தொடக்கத்தில் அன்று முன்னெடுத்த அந்த விஷயம், இந்த கொலைக்கும் விடுதலை புலிகளுக்கும் தொடர்பு இல்லை என்று அவர் தான் அன்னையிலிருந்து இன்ன வரைக்கும் அழுத்தமாக சொல்லியிருக்கிறாரு. அந்த தளத்தில் அவர் உறுதியாக நிற்கிறாரு, அது வேற விஷயம். அதே நேரத்தில் ஈழத் தமிழர்கள் விஷயத்தில் அதுக்கு மிகுந்த ஒரு பெரிய நட்பும் அன்பும் கொண்டவர், அதில் மாற்று கருத்து இல்லை. ஈழம் கிடைக்க வேண்டுமா அப்படின்றதுலையும் மாற்று கருத்து இல்லை. அது மட்டும்தான் இந்தியாவுக்கு பாதுகாப்பு, வேறு வழியில் கட்டாயம் கிடைச்சே ஆகணும். எங்கே முரண்படுறாருன்னு இப்போ இருக்கிற இந்த தமிழ் தேசிய அரசியல் இருக்குல்ல, இதில் வந்து முரண்படுவார், நமக்கு அது ஆனாலும் அவரை பற்றி பதிவு பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது.
2009 அந்த பாராளுமன்ற தேர்தல் நடக்கிற போதுதான் அந்த உச்சகட்டமாக இலங்கையிலே இந்த போர் உலகத்தினுடைய கவனத்தை ஈர்க்கப்பட்டது. அந்த நேரத்தில் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் பொறுப்பில் இருந்த கருணாநிதி அவர்கள் அன்றைக்கு அவர் நினைத்திருந்தால் அந்த போரையே நிறுத்தியிருக்க முடியும். எப்படி என்றால் அவருடைய ஆதரவில் தான் மத்தியில் ஆட்சியே இருந்தது. அந்த நேரத்தில் நீங்கள் இந்த போரை நிறுத்துவதற்கு தவறுவீர்களானால் என்னுடைய ஆதரவை நான் திரும்ப பெறுவேன், என்னுடைய அமைச்சர்களை திரும்ப பெறுவேன், என்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்க்கட்சி வரிசையில் அமர்ந்திருப்பார்கள், என்கின்ற ஒற்றை சொல்லை சொல்லியிருந்தாலே போதும், மத்திய அரசு தன்னுடைய எல்லா ஆதரவையும் நிறுத்திவிட்டு தமிழர்களுக்கு இப்படி ஒரு அநீதி ஏற்படுவதற்கு வழி இல்லாமல் தடுத்து நிறுத்துகின்ற வாய்ப்பு கிடைத்தது.
ம் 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 ம்
அந்த நேரத்தில் இனமா பணமா என்று பார்க்கிற போது பணம் இன உணர்வை சாப்பிட்டு விட்டது அவரை பொறுத்தவரையில்.
ம் ம்.
அவருக்கு முன்னாலே பலாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தமிழருடைய உயிரை
இந்த மே இந்த காலகட்டம், குறிப்பாக இந்த மே 18, இந்த 17, இந்த 1லிருந்து 18 வரைக்கும் இன அழிப்பு முடிகிற இந்த காலகட்டத்துக்கு முன்பிருந்தே, கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு முன்பிருந்தே, டிசம்பர்லேருந்தே, கடந்த ஆண்டு 2008 டிசம்பர்லேருந்து அவருடைய மகன், ஒரே ஒரு மகன், ஒரு மகள், மகள் வந்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவருடைய மகனுக்கு திருமணம் செய்து கொடுத்துருந்தார். கள்ளக்குறிச்சி பக்கத்தில், ரிஷிவந்தியம் பக்கத்தில் நினைக்கிறேன். என் மகனுக்கு வந்து திருமணம், ஒரே ஒரு மகன். அவரை பொறுத்த வரைக்கும் நல்ல ஓரளவுக்கு நிலப்புலங்களை நிறைய வச்சுக்கிட்டு இருக்கிறவர். மகனும் நல்ல ஒரு உத்தியோகத்தில் இருக்கிறவர். கிட்டத்தட்ட ஒரு அரை நூற்றாண்டுகளுக்கு மேலவே வந்து அரசியல் களத்தில் இருக்கிறாரு. இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்கள் கூட நெருங்கி பழகிட்டு இருந்தவர். ஒரு காலகட்டத்தில் கலைஞர் கருணாநிதி அவர்களோடு அரசியல் நெருக்கமாக இருந்துகிட்டு இருந்தவர். காமராஜருடைய ஃபாலோவர்ஸாக வந்து காமராஜருடைய தீவிர பெருந்தலைவர் காமராஜருடைய தீவிர விசுவாசியாக இருந்தவர். எல்லா அரசியல்வாதிகளோட நட்பு. அவருக்கு வந்து ஒரு மகனுடைய திருமணம் எப்படி நடத்தணும்னு நமக்கு சாதாரணமாக எல்லா விஐபியும் திருமணத்துக்கு வந்துடணும் அப்படின்னு ஒரு சாமானியன் எல்லோருமே நினைப்பாங்க. அரசியல் கட்சி தலைவரோடு தன்னுடைய மகன், அதுவும் ஒரு மகன் தான், அவருடைய திருமணத்தை வந்து ரொம்ப கிராண்டாக சிறப்பாக செய்திடணும், எல்லா விஐபியும் வந்துடணும். ஒரு சொல்லாமல் பத்திரிக்கை மட்டும் வச்சுட்டு இருந்தாவே எல்லா விஐபியும் வருவாங்க. அதுக்கான ஏற்பாடுகள்லாம் நிறைய நடந்துக்கிட்டே வருது, வேறு ஒன்றுமே இல்லை. 2/7 மே மாதம் 5, அடுத்த ரெண்டாவது மாதத்தில் ஜூலையில் 2ஆம் தேதி அன்னைக்கு அவருடைய மகனுடைய திருமணம். 2 மாதம், இந்த இனப்படுகொலைக்கு 2 மாதம் கழிச்சு ஏற்பாடுலாம் வந்து கிராண்டாக பண்ணிவிட்டு எல்லாம் பத்திரிக்கையெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்ல பத்திரிக்கையாக அச்சடித்து விஐபிகளுடைய பட்டியலெல்லாம் போட்டு அதில் நிறைய விஐபிகள், கட்டுக்கடங்காத விஐபிகள், கணக்கில் வராத விஐபிகள் பட்டியலெல்லாம் அதில் இருந்தது. நான் பார்த்தேன். அதை எல்லாம் ஏற்பாடு செய்துக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு பக்கம் வந்து மண்டபம், பிரம்மாண்டமான ஒரு மண்டபம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய அதுக்கான உணவு வகைகள் பரிமாறதுக்கு இப்படின்னு போயிட்டுருக்கு பட்டியல். அது பாட்டுன்னு விவாதம் பண்ணி போயிட்டே இருக்குது. சென்னைக்கு வரும்போது ஏற்பாடுகள் பற்றி ஒரு சிலது அவர் நம்ம எதிர்க்கே பேசிக்கிட்டு இருப்பார், அதை நம்ம கேட்டுக்கிட்டு இருப்போம். இப்படியாக இருந்த மனிதன் அந்த திடீரென்று தன்னுடைய மகன் திருமணத்தை முற்றுமுழுதுமாக நிறுத்த வேண்டும் என்று குடும்பத்தாரோடு அடம்பிடிக்கின்றார். ஏன் எதுக்கு அப்படின்றப்ப எல்லாருக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சி. இல்லை, 4 தேதி எல்லாமே குறிச்சாச்சு, கிட்டத்தட்ட பெண் வீட்டு தரப்பில் எல்லாருமே சொல்லிட்டாங்க, அது நிறுத்திட்டோம்னா பெண்ணுக்கு வந்து ஒரு பெரிய இதுவாகும், இல்லை தள்ளி தான் போட சொல்கிறோம், ஒரு 2 வருஷம் கழித்து நடத்திக்கலாம், 1 வருஷம் கழித்து நடத்திக்கலாம் அப்படின்றப்ப அது பெண் தரப்புக்கு ஒரு பெரிய இழுக்கு ஏற்படும், அது பின்னாடி பெரிய சிக்கலெல்லாம் ஏற்படும் அப்படின்றதெல்லாம் எடுத்து சொல்லி எவ்வளோ பேசுகிறாங்க. முடியவே முடியாதுன்னு தன்னுடைய மகனை கூப்பிட்டு வந்து பேசுகிறாரு. நான் இந்த இனம் இப்படியான அரசியல் இப்படியே பேசி நான் இருந்துகிட்டு இருந்தேன். ஒரு சாமானிய அந்த காமராஜருடைய தொண்டனாக தான் இன்ன வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கேன். எந்த 5 பைசாவும் நான் இன்ன வரைக்கும் சம்பாதிக்கல. இருக்கிறதெல்லாம் எனக்கு இந்த மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர், இது மட்டும்தான் இருக்குது. இப்போ தான் கண் எதிர்க்க ஒரு இனப்படுகொலை நடந்து முடிஞ்சது. நான் அதில் பங்கெடுத்து பேசிக்கிட்டு இருக்கிறேன், டிவியாக உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறேன். துரோகம் நடந்துடுச்சு, கருணாநிதி நினச்சிருந்தாருன்னா தடுத்திருக்கலாம், இங்கே அரசியல் கட்சிகள்லாம் தீவிரமாக முன்னெடுத்து மக்களை திரட்டி போராடி இருந்தால் தடுத்திருக்கலாம். பவர் கையில் வச்சுக்கிட்டு இருந்த யாருமே செய்யலை, இப்படி நடந்துடுச்சு, ஐயோ இப்படி கொன்னுட்டாங்கன்னு தொடர்ச்சியாக உட்காந்து பேசிக்கிட்டே இருக்கிறேன் நான். இப்படிலாம் பேசிட்டு அடுத்த ஒரு 30-40 நாள் தான், 2 மாதத்தில் தடபுடலாக விருந்துகளோட நான் கல்யாணம் வச்சா இந்த சமூகம் என்னை காரி துப்பாதா? இந்த வார்த்தையை அப்படியே பேசுகிறார். இந்த சமூகம் என்னை காரி துப்பும், எந்த முகத்தை வச்சுக்கிட்டு நான் வெளியே போய் பேச முடியும்? எந்த முகத்தை வச்சுட்டு நான் உறவுன்னு எல்லாத்தையும் பேச முடியும்? இத்தனை ஆண்டு காலமாக நான் உறுதியாக இந்த மக்களுக்காக இந்த இனத்துக்குன்னு நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன் ஒரு வகையில். இது எல்லாமும் வந்துட்டு ஒரு பொருத்தம் இல்லாததாக போயிடும் கடைசியாக. நானும் ஏதோ காரணத்துக்காக இந்த மகனுடைய திருமணம் சிறப்பாக நடக்கணும், எல்லா விஐபியும் வரணும் இந்த ஒரு காரணத்துக்காக என்னுடைய கொள்கையை நான் வந்து விட்டு கொடுக்குற மாதிரி ஆகிடும் அப்படின்னு நிறைய மகனோட பேசி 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 புரிய வச்சு கடைசியாக ஒரு முடிவுக்கு வராங்க. என்னென்னா, திருமணம் வந்து தள்ளி போட வேணாம், அதே தேதியில் 2/7/2009 அதே தேதியில் நடக்கட்டும், ஆனால் எளிமையாக நடத்திடுவோம் அப்படின்றப்ப அதுக்கும் இவர் முரண் பிடிக்கிறார். எப்படி பார்த்தாலும் கல்யாணம்னா 4 பேர் வருவான், 4 பேர் நிற்பான், விஐபிகளாக இருப்பான், அது படம்லாம் வெளியில் போகும், இதை நான் விரும்ப மாட்டேன், இது எனக்கு வேண்டியதே இல்லை அப்படின்றப்ப கடைசியாக வீட்டார்கள்லாம் பேசி அவரை சமாதானம் பண்ணி திருமணம் நடக்கும், கோயிலில் நடக்கும், ரொம்ப சிம்பிளாக நடக்குன்ற முடிவுக்கு வராங்க எல்லாருமே. நல்லா நினச்சி பாருங்கள், தன்னுடைய ஒரே ஒரு மகன், அவருடைய வாழ்நாள் முழுக்க இத்தனை ஆண்டுகளாக அவர் அரசியல் அது இது இந்த செல்வாக்கு இந்த பேர் புகழ் எல்லாம் அந்த ஒரு மகனுக்கு போய் சேரணும், அது அந்த திருமணத்துலேயும் அந்த செல்வாக்கை வந்து காட்டணும். எந்த ஒரு சாமானிய தந்தைக்கும் அந்த எண்ணம் இருக்கும், சரிங்களா? ஒரு சாமானியனுடைய தந்தைக்கும் தனக்கு தெரிந்த 4 விஐபிகள் வந்து நின்னாங்கன்னா நல்லாயிருக்கு. இவரே விஐபி, இவரோட சேர்ந்து இன்னும் பெரிய விஐபிகள்லாம் வந்து நின்னப்ப டெல்லியில் இருக்கக்கூடிய விஐபிகள் வந்து இவருக்காக வர்றதுக்கு அவ்வளோ பேர் இருக்கிறாங்க. பட்டியல் ஓய்வு பெற்ற நீதிபதிகளிலிருந்து எல்லாருமே இருக்காங்க. அது ஒரு ஆசை எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் முற்று முழுதுமாக அதை புதைத்து கொள்ளுங்கள், அந்த ஆசையை வேண்டியதில்லை. மக்கள் இப்போ தான் மடிஞ்சு விழுந்திருக்கிறாங்க. ஒரு பெரிய இனப்படுகொலை நடந்திருக்குது, அதை பற்றி நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த நேரத்தில் தடபுடல் விருந்தோடு இப்படி ஒரு திருமணம் வேணவே வேணான்ட்டு கடைசியாக மதுரை திருப்பரங்குன்றத்தில் முருகன் கோயிலில், அந்த திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலில் ரொம்ப எளிமையாக ஒரு திருமணம். அந்த திருமண நாள் 2ஆம் தேதி அன்றைக்கி நாங்கள் 1ஆம் தேதி கிளம்புறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஐபி அப்படின்னு ஒருத்தர் வந்து சேர்ந்திருந்தார். அது பரவலாக எல்லாருக்கும் தெரியாத அந்த விஐபி மலேசிய மண்ணில் அங்கே இருக்கக்கூடிய மூத்த வழக்கறிஞரில் ஒருத்தர், நட்சத்திரம்னு பேர், மிகவும் செல்வாக்கான ஒரு மனிதர். மலேசிய மண்ணில் அரசு தரப்பு வழக்கறிஞர்னு இங்கே சொல்லுவாங்களோ அந்த மாதிரி முக்கிய பதவிகளில் இருந்துக்கிட்டு இருந்தவர், மிகப்பெரிய மனிதர், செல்வந்தர். முன்ன பின்ன பார்த்ததே இல்லை. திடீர்னு வந்துட்டு இங்கே ஃபோன், அவருக்கும் ஃபோன் பண்ணுறாரு. வந்துட்டு அவருக்கு இதய அறுவை சிகிச்சை வேறு செய்து முடித்து ரொம்ப முதிர்ந்த வயது, நடக்க சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தார். நான் இந்த மாதிரி திருச்சி வேலுசாமியுடைய திருமணத்துக்காக வந்திருக்கிறேன், உங்ககிட்டையும் பார்க்கணும் பேசணும், ரெண்டு பேரும் சேர்ந்து மதுரைக்கு போகலாம் அப்படின்றப்ப, இல்லை இல்லை அவர் வந்து விமானத்தில் போகணும், அதனால் இல்லையா நீங்கள் விமானத்தில் நீங்கள் போயிட்டு இறங்கிடுங்க, நான் அங்கே வந்து சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு போனேன். அங்கே போனால் அவரும் ஒரு ஹோட்டலில் தங்கின்ட்டு திருமணத்தை அப்போ தான் நான் அவரை பார்க்குறேன், முதலும் கடைசியுமாக அப்போ தான் பார்க்குறேன். அந்த ஒரு மனிதர், ஒரு வழக்கறிஞர் மலேசியாவிலேருந்து அவர் மட்டும்தான் நான் பார்த்த விஐபிகள். வேறு எந்த அரசியல் பிரமுகருடைய தலையும் அங்கே பார்க்க முடியல. 1-2 பேர் ஏதோ அவருக்கு வேண்டப்பட்டவர்கள் 2 பேர் தலை தெரிஞ்சுதான் நினைக்கிறேன். திருமணம் முடிஞ்சது, கோயிலில் சிம்பிளாக முடிஞ்சது. கொஞ்சம் பேர் நின்றுட்டு இருக்கிறோம். அப்படியே வந்து வெளியில் அந்த சத்திரம் மாதிரி ஒன்று இருக்கலாம், அங்கே அந்த சாப்பாடு வந்து சொல்லி வச்சுருந்தாங்க. எல்லாம் உட்காந்து சாதாரண ஒரு சாப்பாடு சாப்பிட்டோம். முடிஞ்சிடுச்சு திருமணமே. மொத்தமே ஒரு 3/4 மணி நேரம். அந்த தரப்புலையும் கூட்டம் இல்லை, இந்த தரப்புலையும் கூட்டம் இல்லை. நினைக்கும் போது இப்போது நமக்கு ஒரு கலைஞரும் சமயத்தில் இப்படியும் மனிதர்கள் இருக்கிறாங்களா, இவ்வளோ உறுதியோடு இருக்கிறாங்களா அப்படின்னு. அப்போ என்ன ஆகுது, எல்லாம் முடிச்சுட்டு நட்சத்திரம் அவர்கள் அந்த திருப்பரங்குன்றம் அந்த கோயிலுக்கு போகணும். போயிட்டு வரணும். போகிறோம், வரிசையில் நின்றுட்டு போன உடனே அர்ச்சனை பண்ணணும். ஒவ்வொருத்தர் பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. முக்கியமான நாள் வேறு அன்றைக்கி, திருமண நாள் வேறு இல்லை, முக்கியமான ரொம்ப விசேடமான நாள் வேறு. அதை மறக்கவே முடியாது இன்ன வரைக்கும் என்னால். அப்போ அர்ச்சகரை வந்து கேட்குறாரு, எனக்கு முன்னாடி நாங்கள்லாம் நிற்கிறோம், நானும் வேலுசாமி எல்லாம் அங்கே தான் இருக்கிறோம், இவர் எல்லாம் நிற்கிறப்ப யார் யார் பேருக்கு அர்ச்சனை அப்படின்றப்ப அந்த நட்சத்திரம் மிக மூத்த வழக்கறிஞர் மலேசிய மண்ணிலிருந்து வந்த அந்த நபர் சொல்கிறாரு, தேசிய தலைவர் மேதகு வே பிரபாகரன் அவர் பேரில் அர்ச்சனை பண்ணுங்க அப்படின்னு காசை அப்படி எடுத்து நிறைய கொடுக்குறாரு. அந்த அர்ச்சகருக்கு ஒன்றுமே புரியல. ராசி நட்சத்திரமும் இவர் ஏதோ சொன்னார், அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு வந்தார். அவர் பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்க நீங்கன்றாரு. அர்ச்சனை பண்ணுறாரு. அவர் ஒரு 5 நிமிஷம் விடாமல் அந்த பேரை சொல்லி நல்லா அர்ச்சனை பண்ணி கொண்டு வந்து கொடுத்தாரு. தமிழ்நாட்டிலிருந்து நான் இதைத்தான் பொக்கிஷமாக எடுத்துகிட்டு போக போகிறேன் என் மண்ணுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போய் அங்கே போய் சேர்ந்தார் அவர். அது பிறகு சில மாதங்கள் தொடர்பில் இருந்தார். வயது மூப்பின் காரணமாக அவர் இறந்துட்டார். இதுதான் திருச்சி வேலுசாமி திருமணம், தன்னுடைய ஒரே மகனுக்கு நடத்தின திருமணத்தினுடைய அந்த இது இப்படி தான் இருந்துச்சு. இதையெல்லாம் சொல்லிட்டு நான் எங்கே வரேன்னா, இன்றைக்கி தேதி மே 18.
இன்று காலையில் தான் வெள்ளை கொடியோட சரணடைகிறதுக்கு எஞ்சிருந்தவங்க போனாங்க. நேற்று மாலையோ இன்று காலையோ அப்படின்ற மாதிரி தேசிய தலைவர் மேதகு வே பிரபாகரன் அவருடைய சடலத்தை காட்டுனதா வருது, நாளேட்டில் வருது. இந்த நேரத்தில் தேசிய 2009 தேர்தல் முடிவு வந்த இந்த சூட்டோட சூடாக சக்கர நாற்காலியில் போயிட்டு டெல்லியில் உட்காந்துட்டு இருக்கிறாரு ஐயா கலைஞர் அவர்கள், தமிழ் இனத்தின் தலைவர், முத்தமிழ் அறிஞர். ஒரு அரை நூற்றாண்டுகளுக்கு மேலே இல்லை, ஒரு முக்கால் நூற்றாண்டுகளுக்கு மேலே, அரை நூற்றாண்டுகளுக்கு மேலேன்னு சொல்லலாம். அத்தனை அத்தனை எல்லாருமே சேர்ந்து ஒரு ஒத்த மனதோட இவர் தான் முத்தமிழ் அறிஞர், இவர் தான் தமிழினத்தின் தலைவர், அந்த பட்டமும் பேரும் அவருக்கு தான் கொடுத்து வச்சுக்கிட்டு இருந்தோம் அது வரைக்கும். அப்படிப்பட்ட மனிதர் வந்து அதற்கு முன்பாக தமிழ்நாட்டில் பல உயிர்கள் 18 பேர் வந்து தீக்குளிச்சு இறந்துருக்காங்க. முத்துக்குமாரன் உள்ளிட்ட 18 பேர் இங்கே தீக்குளிச்சு இறந்துருக்கிறாங்க. ஜெனீவாவில் தம்பி சிவதாசுன்னு நினைக்கிறேன், அவர் தீக்குளிச்சு டெல்லி இறந்துருக்கிறாரு. இத்தனை பேர் இறந்துருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் பல கட்ட போராட்டங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. கொதிப்பு நிறைய இடத்துல நடந்துக்கிட்டு இருக்குது. சுற்றி சுற்றி கைது பண்ணிட்டு இருக்கிற கருணாநிதி அவர்கள் ஒரு முறை கூட டெல்லியில் போய் உக்காந்து இது என்னுடைய இனத்தினுடைய பிரச்சனை, இது வந்து நீங்கள் போரை தடுத்து நிறுத்தணும், தமிழ்நாட்டில் பெரிய போர்க்களமாக இருக்குது அப்படின்னு ஒரு முறை கூட பேசல. கடிதம் மட்டும் எழுதுவார், எழுதிக்கிட்டே இருப்பார். கடிதம் மட்டும் எழுதி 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 தள்ளிக்கிட்டே இருப்பார், கிழிச்சு கிழிச்சு தள்ளிட்டே இருப்பார். அந்த கடிதத்தினுடைய நீட்டு மட்டுமே பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு உலகத்தை சுற்றி வரலாம், அப்படி ஒரு கடிதம். தமிழ் இனத்துக்காக அவர் இதுவரைக்கும் எழுதின கடிதங்களை சேர்த்தா நான் சொல்கிறேன். அந்த மாதிரி எழுதி எழுதிக்கிட்டு இருந்தவர் அங்கேருந்து பிரணாப் முகர்ஜி வருவார், இங்கே பேசுவார். ரகசியம் என்னன்னு தெரியாது, போர் நிறுத்தம் நான் அவர்கிட்ட கோரிக்கை வச்சேன்னுவார். அந்த மனுஷன் வெளியில் வந்து கார் துப்பிட்டு அப்படிலாம் எதுவுமே இல்லை, அது வந்து வெளிநாட்டு பிரச்சனை, நாங்கள் அந்த உள்நாட்டு விவகாரம், இன்னொரு நாட்டுக்குள்ளே நாங்கள் தலையிட முடியாது, போர் பேச்சு கொடுக்குறதெல்லாம் வழக்கம்தான்ட்டு அவர் போயிட்டே இருப்பார். இப்படி தான் ஓடிக்கிட்டு இருந்தது. ஆனால் இன்றைய நாள் டெல்லியில் அவ்வளோ அவசரமாக விழுந்தடித்து சக்கர நாற்காலியில் உட்காந்து அந்த அம்மாவுக்கு இவர் பூச்செண்டு கொடுக்க, யாருக்கு? சொக்கத்தங்கம் சோனியாவுக்கு பூச்செண்டு இவர் கொடுக்க, அவருங்க இவங்களை வாழ்த்த, இவர் அவரை பார்த்து சிரிக்க, அந்த அம்மா இவங்களை பார்த்து சிரிப்பாக சிரிக்க, இங்கே தமிழின சிரிப்பாக சிரிச்சுதான் அன்றைக்கி. ஏண்டா இப்படி ஒரு இனப்படுகொலை நடந்து முடிஞ்சிருக்கு, கொஞ்சம் கூட ஒரு அக்கறையில் தான் குடும்பத்தில் தான் வீட்டில் ஒன்று நீங்கள் இப்படி வச்சுக்கிட்டு போய் நல்ல காரியத்தை நீ பேசுவீங்களா எந்த மனுஷனாக இருந்தாலும்? எல்லாம் கேட்டாங்க அன்றைக்கி, எல்லாருமே பேசுனாங்க. இது எல்லாமே இங்கே இருக்க கூட்டணியில் இன்றைக்கி இருக்கிற நம்ம திரும்ப திரும்ப இவர்களை தான் அன்றைக்கி யார் திமுக காங்கிரஸுக்கு ஓட்டு போடணும்னு சொல்கிறாங்களே, இவங்களை தான் நம்ம இன்றைக்கி திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியதாக இருக்குது. அது நமக்கே அசிங்கமாக இருக்குது. அவங்க சொன்னால் ஏதோ வேணும்னு நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோமேன்ற மாதிரி இருக்குது. எல்லாம் அன்றைக்கி சொன்னாங்க, இப்படி ஒரு காரியத்துக்காக யாருன்னா செய்வாங்களா? இன்றைக்கே இப்போ இந்த மந்திரி பதவியில் வந்து கொழுத்த மந்திரி பதவி, அதுக்கு முன்னாடி 2004லேருந்து 2009 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திமுக தான் காங்கிரஸை தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருந்தது. திமுக விலகி இருந்தால் பதவி விழுந்திருக்கும்.
நல்லா கவனிச்சுக்கோங்க. திமுக விலகி இருந்தால் பதவி விழுந்திருக்கும். இப்படியான நிலையில் பார்த்தீங்கன்னா இந்த அலைக்கற்றை இதெல்லாம் நடந்தது, கப்பல் போக்கு இப்படியெல்லாம் பெரும் பெரும் எல்லாமே பணம் கொழிக்கிற துறை எல்லாம் வாங்கி கொழுத்த மந்திரி பதவியில் உட்காந்துட்டு இருந்தவங்க தான் இவங்க. அந்த மாதிரி இருந்துட்டு அதே போலவே தனக்கு இந்த முறையும் பதவி வேணும்னு போய் உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருந்த மனிதர் இந்த பக்கம். எதுக்கு சொல்ல வந்தேனாக்கா, அந்த மனிதர்கள் எப்படியான மனிதர்கள் இருக்கிறாங்கன்றதை பாருங்கள். அது முடிஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கிருந்து உடனே இல்லை இல்லை ஈழ மண்ணில் அப்படிலாம் ஒன்றும் துயரம்லாம் ஒன்றும் கிடையாது, அங்கே வந்து பாலாறும் தேனாரும் மகிந்த ராஜபக்ச குடும்பம் அப்படியே வடக்கு கிழக்கு மாநிலத்தில் அப்படியே பாலாறும் தேனாரும் பாய்ச்சி திருப்பி விட்டுருக்கிறாரு, ஓடிக்கிட்டு இருக்கு, அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிட்டு இன்னொரு பெரிய நாடகத்தை ஆடிய மனிதர். அதெல்லாம் சொல்லணும் நம்ம இந்த நேரத்தில். இங்கிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பி வைத்திருந்தாங்க. டிஆர் பாலு, கனிமொழி, தோழர் திருமாவளவன் கூட போயிட்டு வந்தார். ஆனால் வந்தார், அங்கே எல்லாருமே பாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க, அது இதெல்லாம் சொல்கிறாங்க, நம்ம அதை பேசலை. ஆனால் அப்படி வந்தப்போ எல்லோரும் சொன்ன வார்த்தை, அங்கே வந்து சுமூகமான நிலை வந்திருக்குது, அவர்களுக்கு மறு கட்டமைப்புக்கான வேலை தீவிரமாக நடந்துக்கிட்டு இருக்கு, நாங்கள் பார்த்துட்டு வந்தோம், அப்படி ஒரு பெரிய கொடுமையெல்லாம் அங்கே இல்லை, ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த எல்லாம் ஜென்மங்கள் பேசினாங்க. இவங்கெல்லாம் இந்த மனிதர்கள் பேசினாங்க, இந்த ஜென்மங்கள் பேசியது. அதுக்கு மாற்றாக திருமாவளவன் மட்டும் விகடன் 4 வார இதழில் முள்வேலி முகாம்னு சொல்லிட்டு ஒரு தொடர் எழுதினார். அந்த மாதிரி இல்லை, பெரிய இன்னலுக்குள்ளாக இருக்கிறாங்க, நிறைய இன்னும் முகாமுக்குள்ளார நிறைய விடயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது, மனித உரிமைகள் மீறல் இருக்கிறது, இராணுவத்தினுடைய இன்னும் அங்கே வந்து ஆக்டோபஸ் அந்த கரம், அந்த ரத்த படிந்த அந்த கரத்தினுடைய அழுத்தமும் பிடியும் இன்னும் அப்படியே இருக்குது, எதுவும் மாறலன்னு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் திருமாவளவன் எழுதுகிறார். இந்த பக்கம் இந்த கூட்டம் எல்லாம் சேர்ந்து இல்லை இல்லை எல்லாம் முடிஞ்சு போச்சு, பஞ்சாயத்து கலைங்க பஞ்சாயத்து கலைங்கன்னு சொல்லிட்டு வேஷம் போட்ட கும்பல் இந்த கும்பல். இதெல்லாம் மறுக்கவே முடியாது. இப்படியெல்லாம் பேசுவதாக நீங்கள் அதிகபட்சமாக போனால் சேனலை முடக்குவீங்க, இல்லை எதனா இதை வச்சுக்கிட்டு இருந்து வேறு ஏதாவது காரணத்தை சொல்லி வழக்கு போடுவீங்க. நான் பதிவு செய்ய வேண்டிய கடமை இப்படியானவர்களுக்கு இருக்குது. அதெல்லாம் சொல்ல வரேன், இதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க இந்த தலைமுறை. ஆட்டம் கலைஞ்சிருச்சு, முடிஞ்சு போச்சு, அங்கே ஒன்றும் பிரச்சனை நல்லா இருக்குன்னு சொன்ன அடுத்த கையோட பார்த்தீங்கன்னா அந்த உலகத்திலேயே எப்படிலாம் நம்ம மனிதர்களாக இருப்பாங்களான்னு தெரியல. இந்த உலகத்துக்கு இன்னொரு பெரிய வேஷத்தை காட்டணும். ஆனால் அவசர அவசரமாக செம்மொழி மாநாடு, உலகத்தமிழ் மாநாடுன்னு பண்ணி பேசி அதுக்காக பெரிய ட்ராமா பண்ணி, அதாவது தமிழ் மக்கள் யாரும் அந்த துயரத்தில் இல்லையா, அதெல்லாம் கடந்து வந்துட்டு அது ஒரு விடயமே இல்லை, அங்கே ஒரு இனப்படுகொலையே நடக்கலை அப்படின்ற மாதிரி வந்துட்டாங்களாம். இங்கே வந்து ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு இருக்கிறாங்களாம் அப்படின்னு காட்டுறதுக்காக வேண்டிய அந்த காலகட்டத்திலே அவசர அவசரமாக உலக செம்மொழி மாநாடுன்னா அதுக்கு உடனே பெரிய அறிஞர்கள் தரப்பெல்லாம் இது பண்ணி செம்மொழி மாநாடெல்லாம் உன் இஷ்டத்துக்கு நடத்த முடியாது, அதெல்லாம் அறிவிக்கிறவங்க தான் அறிவிக்கணும், இது கொஞ்சம் மூடிட்டு உட்காந்துருப்பான்னு சொல்லி எல்லாம் பண்ண பிறகு உலகத்தமிழ் மாநாடு என்பது செம்மொழி மாநாடுன்னு பண்ணி அதுக்கு பண்ண அலப்பறை இருக்கு பாரு, உலகத்தில் எவனுமே பண்ணியிருக்க மாட்டான். ஈழ மண்ணில் இருந்துட்டு சிவத்தம்பின்னு சொல்லிட்டு ஒரு மிக பெரும் ஸ்காலர், கல்வியாளர், அறிஞர், தமிழ் அறிஞர், அவரை கட்டாயப்படுத்தி அவர் இங்கே வந்திருந்தப்ப நான் பேசினேன் அவர்கிட்ட. அவர்லாம் ரொம்ப பெரிய மனிதர், அவர் மனசெல்லாம் நம்ம புண்படுத்திடக்கூடாதுன்னு ரொம்ப பக்குவமாக வந்தீங்க. ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா, ரொம்ப நல்லா இதெல்லாம் இது நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க.
அப்படின்னு பேச்சு வாக்கில் பேசும்போது தான் அவர் சொன்ன வார்த்தை ரொம்ப அழுத்தம் கொடுத்ததின் பேரில் தான் இங்கே வந்ததாக சொல்லி பின்னாடி வெளிப்படையாக சொல்லிட்டார் அவர். இப்படியான மனிதர்கள்லாம் வந்தே ஆகணும், வந்தே ஆகணும். அவங்களுக்கு இங்கிருந்துட்டு மகிந்தா கிட்ட சொல்லி மகிந்தா ஒரு பெரிய ப்ரெஷரை போட்டு அங்கேருந்து கல்வியாளர்கள் குழுவில் பேசி அவர் உண்டுலன்னு பேசி தமிழ் அறிஞர்களே ஈழ மண்ணிலிருந்து வந்து விட்டார்கள் இந்த மாநாட்டுக்குன்ற மாதிரியான வேஷமும் நடந்தது அன்னைக்கு. அந்த காலகட்டத்தில் தமிழருவி மணியன் இப்போ காந்திய மக்கள் இயக்கத்தில் இருக்கிறாரு. அப்போ அவர் எழுதின கட்டுரைகள் ஒன்று ஒன்று நெருப்பு மாதிரி இருக்கும், மானக்கேடாக இருக்கும், ரத்தம் நல்லா ஓடிச்சுன்னா அப்படியே பட்டுன்னு போயிடுவாங்க. அப்படிலாம் வந்து பேசினார், எழுதினார். இப்படி ஒரு அவசியமாக இதெல்லாம் வந்து இப்போ இதை சொல்ல வேண்டிய காரணம் இருக்குது. இப்படியெல்லாம் கொண்டாடணுமா, இது ஒரு செம்மொழி மாநாடாது அப்படின்லாம். செம்மொழி மாநாடுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கனிமொழியை பற்றி மட்டுமே நிறைய கட்டுரைகள் கொடுத்துருந்ததா சொல்லி அப்போ பத்திரிகைகளை வந்தது. இதுதான் செம்மொழி மாநாடுன்னு அதுக்கு கமெண்ட்டும் வந்திருந்தது. அப்போ நம்ம அதுக்குள்ளே போகலை. இவங்க மாநாடுல எப்படி இருந்ததுன்னு அதை வாங்கி பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கு என்ன கொண்டாட்டம், என்ன மாதிரியான செலவு பண்ணி ஒரு பெரிய இது. அப்போ தான் வந்து பேசும்போது சொல்கிறார்கள், சங்க இலக்கியங்களிலே ஒரு வீட்டில் துயரம் விழுந்தால், சாவு விழுந்துச்சுன்னா பக்கத்தில் மறு வீட்டில் திருமணங்கள் நடந்ததுக்கான சான்றுகள்லாம் சங்க இலக்கியத்திலே இருக்கிறது தெரியுமா உங்களுக்கு? அதுக்கு மட்டும் சங்க இலக்கியத்தை தூக்கிட்டு வந்துடுவாங்க நம்ம ஆளுங்க. சொன்ன மீசக்கார மனிதர்கள்லாம் இங்கே இருக்கிறாங்க. ரோசந்தான் கேள்விக்குறியாக இருக்குது. இருக்கணும், ஐயாக்களுக்கெல்லாம் இருக்கணும், நிறைய இருக்கணும். அவங்க தொடக்க காலத்தில் பேசின அந்த வார்த்தைகள், அவங்க விதைச்ச விதையிலிருந்து முளைச்ச பிள்ளைங்க தான் நாங்களாம். உண்மையிலே சொல்ல போனாக்கா நான்லாம் அவரை போல பேசுவதற்கு ஆளே இல்லை. அப்படி விரும்பி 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 கேட்டு வளர்ந்த பிள்ளைகளில் நாங்கள் நீங்கள் இப்படி நிற்கிறோம். அவங்களாம் சொல்கிறாரு, சங்க இலக்கியங்கள் இப்படிலாம் நடக்குது, செம்மொழி மாநாடு நடத்துவதால் ஒன்றும் பெரிய இதெல்லாம் நடந்து விடாது. சங்க இலக்கியங்களில் ஒரு வீட்டில் துயரம் விழுந்தால் மறு வீட்டில் திருமணம், ஒரு வீட்டில் சாவு மேளம் என்றால் மறு வீட்டில் திருமண மேளமும் கேட்டிருக்கிறது, ஒலி கேட்டிருக்கிறது, இப்படிலாம் பேசி இது பண்ணாங்க. எதுக்குன்னா இன்றைய நாள் மே 18 உண்மையிலேயே வந்து ஒரு சொரணையுள்ள தமிழ் சமூகத்தினுடைய பிள்ளைகள் ஒவ்வொரு இதை மனதில் நிறுத்தணும். நம்ம யாரையும் விரோதி, இவர்களெல்லாம் பகையாளி அப்படின்னு நம்ம இந்த கும்பலை நம்ம சொல்லலை. என்ன நடந்தது அப்படின்றத குறைந்தபட்சம் தெரிஞ்சுக்குங்கன்றதுக்காகத்தான் இவ்வளவும் பேசிகிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு இன்றைக்கி பாடகி சுசித்ராவும் பேர் பைல்வான் ரங்கநாதன் ரெண்டு பேரும் போட்டுக்கிற சண்டையில் போய் தலையை விட்டுக்கிட்டே கூட உட்காந்துக்குங்க. அது இல்லை கேள்வி. ஒரு நிமிடம் இதை எடுத்து பார்த்து இப்படியாக நம்ம சமூகத்தில் நடந்திருக்கிறதா, இப்படியான மனிதர்கள் நமக்காக இருந்திருக்கிறாங்களா, இப்படிப்பட்ட மனிதர்களும் அப்படிப்பட்ட மனிதர்களும் இருந்திருக்கிறாங்களா அப்படின்றதெல்லாம் நீங்கள் நினச்சி பார்க்கணும் இந்த நேரத்தில்ன்றதுக்காக தான் இதை நம்ம இவ்வளவும் பேசுகிறோம். நிறைய பேருக்கு இப்படிலாம் நடந்துச்சுன்னு தெரியாது. நிறைய துரோகங்கள் என்னென்னலாம் நடந்ததுன்னு ஏற்கனவே 4-5 பதிவு போட்டுட்டோம் உள்ளார. இது வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த மே 18 சக்கர நாற்காலியில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாளைக்கு எல்லாம் அங்கே தான் உட்காந்துக்கிறார் ஐயா கலைஞர். எதுக்கு வேணும்? என் பொண்ணுக்கு இந்த பதவி, இந்த இன்னொருத்தர் இந்த பதவி, மருமகனுக்கு அந்த பதவி.
ஆனால் 2009 தேர்தலுக்கு பிறகு அந்த அதி முக்கியத்துவம் வாய்ந்த செல்வாக்கான சில இதெல்லாம் இல்லை. ராஜா பண்ண அந்த கூத்தில் வந்துட்டு அந்த ஆட்சிக்கு கெடுபேராக வந்து எங்கே போயிடுமோன்னு வந்து பின்னாடி அதில் தான் விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. 2004இல். 2009இல் அந்த பேர்லாம் இல்லை, ஓரளவுக்கு இருந்தது. ஆனால் மீண்டும் அந்த பதவிகள் கிடைச்சதானா அந்த பதவிகள் கிடைச்சது, முன்னாடி இருந்த செல்வாக்கு இல்லை. ஏன்னா திமுகவுடைய ஆதரவு இல்லாதவே காங்கிரஸ் வந்து ஆட்சியை நடத்த முடியுன்ற நிலையில் இருந்தது. ஆனால் அதுக்கு முன்னாடி 2009க்கு முன்னாடி 2005 அது காலகட்டம், 2004 அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்துட்டு காங்கிரஸ்லேருந்து திமுக விலகிடுச்சுன்னா அடுத்த நிமிஷமாக ஆட்சி கவிழ்ந்துடும், அப்படி தான் இருந்துச்சு. 2009இல் அந்த நிலைமை இல்லை. அதனால் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கல கலைஞர் அவர்களுக்கு. இருந்தாலும் சொல்கிற காலம் அங்கே இப்படிலாம் வரலாறு நடந்தது. இந்த தலைமுறையை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க, 4 பேருக்கு சொல்லுங்கள், இதை பகிருங்க. அதுதான் நம்ம சொல்ல வரோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். வலி சுமந்த நாள் இந்த நாள் மே 18. மனதில் நிறுத்துவோம். அதை மட்டும் நான் திரும்ப திரும்ப சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.